வணக்கம். நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோன்னா கார்த்திகாவை பற்றி பேச போகிறோம். கார்த்திகாவை பற்றி பேசணுன்னா சேலை இல்லாமல் வர்றதுக்கு நமக்கே சங்கடமாக இருக்கு. ஏன்னா அவங்கள தவிர சேலை வேற யாருக்குமே சூட் ஆகாது. அதுவும் கார்த்திகா பேசின அந்த வீடியோலாம் கேட்டால் அம்புட்டு மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க.
கட்டிய மனைவிகளுக்கே உரிய மரியாதை கொடுக்க வக்கற்ற பெரியார் தமிழ்நாட்டின் தந்தையாக முடியுமா? தமிழர்களுக்கான தந்தையாக இருக்க முடியுமா?
பெரியார் யாருங்க? யாருங்க அந்த பெரியாரு? மொத பொண்டாட்டிய தாசின்னு சொன்னவர். யோசிச்சு பாருங்க, நம்மெல்லாம் ஒய்ஃபை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்? இவங்க MA படித்தவங்க, இவங்க BA படித்தவங்க, இவங்க MCA படித்தவங்க, இவங்க அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இவங்க இந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அட இந்திரா நோயி பெப்சியோட சேர்மேனுங்க. இப்படியெல்லாம் நம்ம அறிமுகப்படுத்துவோம். ஆனால் அந்த பெருசு ராமசாமி அவரு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்ட்ரோ கொடுக்குறாரு. இதோ போறாளே ஒருத்தி, அவ பேரு நாக அம்ம, அவ ஊருக்கு புதுசா வந்த தாசி குலத்து பெண், நீங்க போய் கிண்டல் பண்ணுங்க, ஏன்னா அவ லட்சுமியும் சரஸ்வதியும் பார்க்க போயிட்டு இருக்கிறா.
ஆனா பெரியார் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவி நாகம்மையை தன்னுடைய நண்பர்களுக்கு எப்படி தெரியுமா அறிமுகப்படுத்தினார்? இவள் மனைவி என்று அறிமுகப்படுத்தவில்லை, இவள் ஊருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய தாசி பெண் என்று அறிமுகப்படுத்தினார். இவரெல்லாம் பெண் விடுதலை பேசினார், பெண்களுக்காக போராடினார் என்றால் இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருக்கிறதா?
நீங்களே ஒருக்கா யோசிச்சு பாருங்க, பொண்டாட்டிய எவனாவது ஒருத்தன் தாசி தாசின்னு சொல்லுவானா? எவன் சொல்லுவா? பாலியல் குற்றவாளின்னு எந்த நாய் சொல்லுன்னு சொல்லுங்க. யாரு? செந்தமிழன் சீமானா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானா? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யார்? எங்க அண்ணனா பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டாங்களா? யார? முதல் மனைவியவா? இல்லை இல்லை இல்லை, ஒரு காலம் இல்லை. அண்ணன் அவர்களை அப்படி சொல்லவே இல்லை. ஏன்னா அண்ணன் அவர்களை திருமணம் செய்யவே இல்லை. இந்த பெரியார் ராமசாமிங்க அந்த கிழவன் தான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. பெருசு, அந்த பெருசுதான் சொல்லுச்சுங்க, பெருசுதான் சொல்லுச்சு. அதைத்தான் இந்த தீகா திவிகா தமிழர் பேரவை இவங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. தாபேத்திகாவும் சேர்த்திக்கோங்க, எல்லாரும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி பெரியார் வழியில அவங்க எல்லாம் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு இவர்தான் உதாரணமா? அப்படியா? விரும்பித்தான் போனாருங்க, விரும்பித்தான் ரெண்டு பேருமே விரும்பித்தான் போனாங்க, விரும்பித்தான் வந்து உறவு வச்சுக்கிட்டாங்க. என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கலையா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான்?
இல்ல இல்லைங்க, அப்பா அவர் தந்தை பெரியாரிஸ்டுங்க, பெரியாரிஸ்ட். இப்பதான் அவர் மான தமிழன், மறை தமிழன், பனை தமிழன் தமிழன் ஆயிட்டார்ல. எங்க அண்ணன் தமிழன் மார்பின் மரபின் படி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். மகளே யாரு? மணியம்மை. யாருக்கு மகள்? ஈரோட்டு ராமசாமிக்கு மகள். அது வரைக்கும் அப்பா சாப்பிட்றீங்களா, அப்பா சாப்பிட்றீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராமசாமி சாப்பாடு வேணாம், நம்ம கட்டிக்கலாமா மகளே அப்படின்னு கேட்டாரு. 72 வயசு கிழவன் 27 வயசு புள்ளைய கட்டிக்கலாமான்னு கேட்டா செருப்புல அடிக்க வேணாம்.
72 வயது முதியவர் 27 வயது பெண்ணிடம் என்னை கட்டிக்கிறியா என்று கேட்டவன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பெண் விடுதலை கொடுத்தார் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அவமானம். கேட்டா நாங்க பெரியாரை கேவலமாக பேசுறோம். பெரியாரே கேவலமானவர் தாண்டா.
அன்னைக்கு அவங்க எல்லாம் அடிக்காம விட்டுட்டாங்க. இன்னைக்கு அப்படி நடந்திருந்தா நான் செருப்பால் அடிப்பேன். என்னங்க என்னங்க பெண் விடுதலை பத்தி பேசி கிழிச்சிட்டார் ராமசாமி. இந்த ராமாமிர்தம், முத்துலட்சுமி இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் சொல்லிட்டா அவர் பெரிய ஆளாயிருவாரா? அவங்களுக்கு பொழப்பு இல்லாம பெரியார ராமசாமி, அவங்களுக்கு பொழப்பு இல்லாம அந்த ராமசாமியை பெரியார்னு பேரை கொடுத்துட்டாங்க. நானா இருந்தா இப்படி வயசு வித்தியாசம் இருந்து கல்யாணம் பண்றவங்கள செருப்பால் அடிச்சிருப்பேன். யோசிச்சு பாருங்க, ராமசாமி மகளை கல்யாணம் பண்றதுக்கு பதிலா அவங்க அம்மாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும். அதாவது ராமசாமியோட மனைவிக்கு, அதாவது மணியம்மையோட அம்மாவுக்கு 2-3 வயசு கம்மியா தான் இருக்கணும். தங்கச்சி பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்காருங்க ராமசாமி. நம்ம ஊர்ல எல்லாம் அக்கா பிள்ளைங்களை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அக்காவுக்கு முதல்ல கல்யாணம் ஆயிருக்கும், அதுக்கப்புறம் தான் தம்பிக்கு கல்யாணம் வயசு வரும். அதுக்குள்ள அக்கா மக பெருசா இருக்கும், அப்பதான் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கு பேரு தான் தாய்மாமன் சீர் சுமந்து வராண்டி. அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஊர்ல தாய்மாமன் கல்யாணம் சீதனம் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது. இப்ப இந்த தமிழர் மரபுல எவனாவது இந்த மாதிரி வேலையை பார்ப்பானா சொல்லுங்க பார்க்கலாம். எவன் பண்ணான்னு சொல்லுங்க, அவனை நான் செருப்பால எடுத்து அடிக்கிறேன். பெண் விடுதலை அம்மா, பெண் விடுதலை. தமிழர்கள் யாராவது அது பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க? ஒரு மான தமிழன் மர தமிழன் யாராவது இந்த வேலையை பார்ப்பானா? தன்னை விட மாமியாருக்கு வயசு சின்னதா இருக்கும் போது அவங்க மகளை யாராவது கல்யாணம் பண்ணுவானா சொல்லுங்க? எந்த மான தமிழ மரத்தமிழ எவனாவது அப்படி செய்வானா? செஞ்சவனை காட்டுங்க, நான் செருப்பால அடிக்கிறேன். பெண் விடுதலை அம்மா, பெண் விடுதலை. பெண் விடுதலைக்காக பெரியார் என்ன தங்க கிழிச்சாரு? கட்டிய மனைவியே பாலியல் தொழிலாளின்னு தாசின்னு பேசியிருக்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது சின்ன புள்ளைய ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்பேற்பட்ட ராமசாமி நீங்கெல்லாம் எப்படி சொல்லலாம் பெரியார்னு? பெண் விடுதலைக்கு வேண்டி என்னத்தை புடுங்கினாருன்னு சொல்லுங்க. யோசிச்சு பாருங்க, மாமியாரை விட வயசுல மூத்த மருமகன் எங்கேயாவது இருப்பாங்களா? ஒரு ஆளை நீங்க இப்படி காமிச்சிருங்களேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இப்படிதான் இருக்காரா? அண்ணனை விட அண்ணனின் மாமியாருக்கு 5 வயது குறைவா? அப்ப கயல்விழிக்கு கிட்டத்தட்ட 26 வயசுக்கு மேல குறைவா? அண்ணனும் மகள் வயது பெண்ணை தான் திருமணம் செய்திருக்கிறாரோ? இல்ல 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 இல்ல, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அது செய்தால் சரி. சொத்துக்காக ராமசாமி, அதாவது ராமசாமியின் சொத்து கையிலிருந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மணியம்மையை கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆனா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமா என்னப்பா படுகேவலமா பண்ணியிருக்கானா? படுகேவலமாவா? அதாவது சோத்துக்கே சுந்தர்சி கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த இவன் கயல்விழி கிட்ட இருக்கிற சொத்துக்கு வேண்டிதான் மகளை கல்யாணம் பண்ணியிருக்காளா? எது, கயல்விழியோட அம்மாவே சீமானை விட வயசுல கம்மியானவங்களா? என்னடா இது, எப்படி பெரியார பேசினாலும் நமக்கே மிகப்பெரிய கேட்டா வந்து விழுகுதே. கோவிலுக்கு போயிட்டு இருந்த முதல் மனைவிய தாசின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கோவிலுக்கு போல, அப்புறம் அந்த அம்மா வெளியே வந்தது. மிகப்பெரிய தமிழர்களுக்கு வேண்டப்பட்ட போராட்டங்கள்ல வைக்கம் போராட்டத்துல இருந்தாங்க, கள்ளுக்கடை மறியல்ல இருந்தாங்க, அந்த மாதிரி பல போராட்டங்கள்ல பெரியார் கூட இருந்தாங்க. சரி, அவரு கிண்டல் பண்ணதுனால நமக்கு இவ்வளவு நன்மை. அவன் கொஞ்சம் டீசெண்டான ஆளு, நேர்மையா இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணல. வந்து பெரியார் கொஞ்சம் டீசெண்டான ஆளு, அதனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி பொது வாழ்க்கைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. இருந்தாலும் இந்த வகையில சீமான் ஏன் சில்லறத்தனமா நடந்திருக்கியான், விரும்பியிருக்கியான், கூடவே லிவிங் டூல இருந்திருக்கிறான், யாயும் யாயும் செம்பல புயர் நீர் போல் அப்படின்லாம் பாடியிருக்கியான். அவன் பாடல, வேற யாரோ பாடியிருக்காங்க. இவன் பாடின பாட்டு தான் என்னன்னு ஊருக்கே தெரியுமே. கெட்டவன் கெட்டவன் கேடு கெட்டவன், கெட்டவன் இல்லை கெட்டவன் இல்லை கெட்டவன் இல்லை கேடு கெட்டவன். தெலுங்குலயே இந்த படத்தை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. கெட்டவன் லேது கெட்டவன் லேது கேடு கெட்டவன் லூ. இவ்வளவு கேவலமாவா இருந்திருக்கா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்? இவனே விரும்பி இருந்த அந்த பொண்ணை பத்தி பாலியல் தொழிலாளின்னு பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்லியிருக்கிறான். அப்புறம் மக வயசு பிள்ளையும் கல்யாணம் பண்ணியிருக்கான். இதெல்லாம் தெரியாத மாதிரி, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி, இல்ல தெரியாமலும் தெரிஞ்ச மாதிரி போய் கார்த்திகா இப்படி எல்லாம் மேடையில பேசியிருக்கு. ஏன் கார்த்திகா, நல்லா அழகா சாரி கட்ட தெரிஞ்ச உங்களுக்கு ஸ்டோரியில கிளாரிபிகேஷன் கண்டுபிடிக்க தெரியலையா? நீங்க சொன்ன எல்லாமே உங்க அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு அப்படியே பொருந்தது. நீங்க சொன்ன 10 வார்த்தையும் 10 பொருத்தமும் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான் பொருந்தது. ஆனா இந்த ரெண்டு கல்யாணத்திலயும் இவன் ஒரு நாளும் பொது வாழ்க்கைக்கு வந்ததில்லை. ஆனா இவன் திருடி சேர்த்தின பணம் இருக்குல்ல உங்ககிட்ட இருந்து, அதாவது நாட்டையே ஆள துடிக்கிற இவனுக்கு சொந்த வீடு இல்லைன்னு ஃபீல் பண்ணார்ல, எதனால? அது இல்லாம சொந்த மனைவி கிட்ட இருந்து 85 ஏக்கர்ஸ் லேண்டு கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்தார்ல. ஆனா அதை கூட அந்த பொண்டாட்டி பேர்லயே கேட்டிருந்தா கூட ஒரு குறைஞ்சபட்ச நியாயம் இருக்குது. இல்ல அந்த பொண்டாட்டிக்கு இன்னொரு அக்கா இருக்குது, ரெண்டு பேரும் ஷேரை பிரிச்சுக்கலாம், அதெல்லாம் வேண்டாம், மொத்தமா என்ற பேர்லயே மாத்தி கொடு. தான செட்டில்மெண்ட் பண்ண முடியாது சீமான், டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே நிறைய செலவாகும். உங்களுக்கு என்ன, கையை கட்டிட்டு தம்பி கிட்ட பேசுவீங்க. அன்பு உறவுகளே, அண்ணனுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் ஜாஸ்தியாக வருவதால் நீங்கள் திரள் நிதியை தாராளமாக தாருங்கள் அப்படின்னு கேட்பாரு, வெக்கமே இல்லாம. அதுக்கும் கார்த்திகா வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். கார்த்திகா நீங்க கத்துறீங்கல்ல, அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இப்ப நாத்தாக்கால மிகப்பெரிய போட்டி ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. பெரியார திட்டனா ஃபண்டு வருது அப்படிங்கிறதுக்காக பெரியாரை ஃபர்ஸ்ட் திட்டி நிறைய பணத்தை சேர்த்து வச்சது சீமான். சீமானை பார்த்து சாட்டையும் எனக்கும் பணம் வேணும், நானும் பேசுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அப்படி இப்படி இவங்கெல்லாம் பேசுறதை கேட்டுட்டு கார்த்திகாவும் வந்துருச்சு, எனக்கும் பணம் கொடுங்க, பெரியாரை திட்டினா பணம் கிடைக்கும்னா நானும் திட்டுறேன். இப்படி பெரியாரை திட்டினா பணம் கிடைக்கும்னா எந்த சில்லற பையன் வேணாலும் திட்டுவான். ஏன்னா அது செந்தமிழன் சீமானுடைய தம்பிகள். ஏன்னா அவனும் சில்லற பையன் தான், சேஞ்ச் பாய். நான் இப்ப ஏதோ கோவமா பேசுன மாதிரி இருந்துச்சா உங்களுக்கு? உங்களுக்கே தெரியும், நம்ம எப்பவுமே புன்னகையோட தான் பேசுவோம். நீங்களும் புன்னகையோடயே இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.